ஒரு குட்டி பையன் ஆசையா அவங்க அப்பா சட்டை எடுத்து போட்டுக்குவான், அப்பாவோட வாட்ச் எடுத்து கட்டிக்குவான், அப்பாவோட சேர்ல ஏறி டொயின்னு ஏறி உட்காந்துக்குவான். அந்த ஷர்ட் அவனுக்கு செட்டே ஆகாது, தொலை தொலை தொலைன்னு இருக்கும். வாட்ச் கையிலேயே நிக்காது. அந்த சேர்லாம் உட்காரலாமா வேணாமா, அது அவனுக்கு தகுதியா இல்லையா, அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அப்பா சட்டை, அப்பா அம்மா.
இப்படி ஒரு விளக்கத்தை இது வரைக்கும் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. இதை கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கு மேலே வேறு என்னங்க தகுதி வேணும் இவர் சிஎம்ஓ இல்லை பிஎம்ஓ ஆகிறதுக்கு?
உடை, இருப்பிடம்லாம் சொல்றோம். அதுல உணவுக்கு வேற முதல் இடத்தை கொடுக்குறோம். ஆனா அதை கொடுக்குற விவசாயிக்கு பசி ஈஸியா தீந்துறதுனால தான் நாமளும் அவங்கள பத்தி அதிகமா நினைக்கிறது இல்லையா நம்ம தெரியும். அதாவது காசு கொடுத்தா கூட சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்காதுன்ற ஒரு நிலைமை வந்தால் தான் நாமளாம் புரிஞ்சுக்கோம் என்னமோ.